தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பியிடம் காலில் விழுந்து பெண் கோரிக்கை மனு அளித்தார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்க வருகை தந்த தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதியிடம் மக்கள் குறைதீர்க்கும் நாள் பொதுக்கூட்டத்தில் மனு அளிக்க வருகை தந்த பொதுமக்கள் மனுக்களை கனிமொழி கருணாநிதி எம்பியிடம் வழங்கினர். அப்போது ஒரு பெண் கனிமொழி எம்பி காலில் விழுந்து தன் கோரிக்கை மனுவை கொடுத்தார். அப்போது எம்பி மனுவை பெற்றுக்கொண்டு அவரிடம் தாங்கள் கோரிக்கை மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆட்சியர் எடுப்பார் என அவரிடம் தெரிவித்தார். இதேபோல் கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் தான் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் எந்த வேலைக்கும் செல்ல முடியவில்லை, தனக்கு மருத்துவ செலவும் மாதம் அதிகமாக ஆகிறது எனவும் தனக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது தங்கள் தங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும் என எம்பி அவரிடம் வாக்குறுதி அளித்தார்.